சாப்பிட மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான். சபரிமலையிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்து ஆரத்தி எடுத்து குளிச்சுட்டு மாலையெல்லாம் கழட்டி முடிச்ச அடுத்த கையோட நீங்க அவரை பார்க்கவே முடியாது. டாஸ்மாக்ல தான் பார்க்கலாம் அந்த ஐயப்ப பக்தர்களை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல purattasi purattasi வரப்போகுதுங்க அப்படின்னு முதல் நாள் வந்து கறிக்கடையில கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். அப்பா purattasi நேத்தியோட முடிஞ்சிச்சுன்னு அடுத்த நாளே கறியும் சோறுமா மீனும் கருவாடுமா வாங்கி திங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எதுக்கு புரட்டாசியில சை அசைவம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றதுக்கு காரணம் இருக்கு. புரட்டாசி மாசம்ங்கிறது வெப்பம் மிகுந்த சித்திரை அந்த மாத கட்டங்கள்லாம் வந்து ஒரு கட்டுப்பான ஒரு காற்று அடிக்குது, சுழற்றி அடிக்கிற தூசு படர்ந்த காற்று, புழுதி படர்ந்த காற்று. அப்ப என்ன ஆகும், அந்த பூமி பாதையானது பாலம் பாலமாக வெயில் பட்டு வெயில் பட்டு பாலமாகி வெடிச்சு கிடக்கும்.